இதோ ஒரு மாயா, இதோ பாரு,
அந்தாண்ட மட்டும் போக மாட்டேன்.
இதோ பாருங்க விரால், பாப்பா எல்லாம் விரால். ஆ கால் சைஸ் பாருங்க, இந்த மீன் சைஸ் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த பாருங்க என் கால் சைஸும் இந்த மீன் சைஸையும் பார்த்துங்க.
கேட்டமா இருக்கு.
என்னடா இது வாயே டேய்.
நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன்.
ஆக்சுவலாக பெட்ரோல் இன்ஜின் தான் பார்த்தோம். அது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததுனால கரண்ட் மோட்டரே எடுத்துகிட்டு வந்துட்டோங்க.
ஆக்சுவலாக நிறைய மீன் செத்து செத்து மிதக்க ஆரம்பிச்சிச்சு. தண்ணி குறைவாக இருக்குது, அதனால் வந்து நீங்கள் எல்லாத்தையும் பிடிச்சிடலான்ட்டு இருக்கிறோம். ஃபைனலாக மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இது ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. தண்ணி இப்படி இழுக்குது. கையில் என்னாச்சு காட்டு?
ம் கீச்சி போச்சு.
இங்கே பாருங்க மாயாவோட கையை எப்படி ஆயிடுச்சு. அவனுக்கும் கிழிச்சிருச்சு, எனக்கும் கிழிச்சிருச்சு கையில். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. மோட்ரு ஒரு பக்கம் இறச்சிட்டு இருக்கு, ஒரு பக்கம் தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்களேன். மோட்டருக்கு வா மோட்டருக்கு வாடகை வேறு, ஒரு மணி நேரத்துக்கு இரநூறுவாங்க வாடகை. அதுக்கப்புறங்க இன்ஜின் வந்து வேறு இன்ஜின் வாங்கி நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். என்னடா என்னது என்ன எங்கே இருக்குது? ஏங்க அங்கே ஒரு வே இது பாருங்க விலாங்கு இருக்குது பாருங்க.
இறங்கி இறங்குதா
அங்கே ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த படுத்துருக்கு பாருங்க விலாங்கு. இப்போ மாயா பிடிக்க போகிறான் கையால், பார்ப்போம். பிடிச்சிருவியா?
செத்து போச்சு நினைக்கிறேன். செத்து கிடக்குறேன்.
ஹை அட பாவி, இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். இந்த ஃபோனை பிடி, நான் குதிக்கிறேன். நூறு நூறு கவனிச்சிடா. இன்றைக்கும் விலாங்கு கிடைச்சிருக்குங்க நம்மளுக்கு. தூக்கு தூக்கு. மீன் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே விலாங்கடா நம்மளுக்கு. வேற லெவல் மாயா. ஆனால் இது அன்னைய மாதிரி சின்ன மீனா பெரிய மீனா? ஐயா அதே இடத்துல அதே போஸ்ட் கொடுக்குறடா. இரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் மாயா. முதல் வேட்டையே விலாங்கு மீன் விலாங்கு தான் நம்மளுக்கு இன்றைக்கி. ஸோ இப்போ அந்த மாதிரி என்ன பண்ண போகிறோம், இன்னையோட மூணு நாள் ஆயிடுச்சுங்க நாங்கள் இந்த இடத்துல மீனை இறச்சி பிடிக்கிறதுக்கு. நீங்கள் கிளிப்பை பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து இப்போ இந்த இடத்துல உள்ள தண்ணியெல்லாம் பெட்ரோல் இன்ஜின் எடுத்து வந்துருக்கோம். போயிட்டு அங்கே பாருங்கள், மேலே இருக்குது பாருங்கள். ஸோ அந்த பெட்ரோல் இன்ஜினை கனெக்ட் பண்ணி இதில் உள்ள தண்ணியெல்லாம் இறச்சிட்டு உள்ளே வந்து இன்னும் வேறு விலாங்கு இருக்கா, அதுக்கப்புறம் வந்து நான் காட்டுறேன் பாருங்க.
தண்ணி வரல இன்னும். அந்த ஓத்த குளுக்கே
ஆக்சுவலாக என்ன ஆயிடுச்சுன்னா, தண்ணி இழுக்கிற பக்கம் உள்ள ஓஸில் வந்து ஏர் வந்து வாங்குறதுனால களிமண்ணெல்லாம் குழச்சி அதை ஏர் டைட் பண்ணுறாங்க.
வாங்க நல்லா வாங்க நல்லா தண்ணி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னாச்சுன்னா வாளி போட்டிருந்தோம், அதனால் வந்து ஓரளவுக்கு இழுத்துருச்சு. இப்போ வந்து இது மட்டும் டேரெக்டாக தூக்கி பள்ளத்தில் உடப்போம். வேறு ஃபுட்பால் வேறு கிழிஞ்சிட்டு இருக்கு. ஏய் மொத்த மீன் தான் என் கையில், சரியான மீன் இருக்குது. கையில் போட்டு மழை அடிக்குது போட்டு மீன். தண்ணி குறைஞ்ச உடனே டேங்க் கிளீனர்லாம் படம் எடுத்து வருது பாருங்க. எவ்வளோ பெரிய டேங்க் கிளீனர் பாருங்க. போன வருஷமும் டேங்க் கிளீனர் தான் அதிகம், இந்த வருஷமும் டேங்க் கிளீனர் தான் அதிகம். ஆக்சுவலாக பாம்பு கூட ஒன்று இருக்குங்க. அதை வருது பாருங்க, பாம்பு இதை வருது பாருங்க. அது ஓடிடும். நம்ம கால் கீழே வச்சாலே ஓடிடும். தண்ணி பாம்பு இல்லை, ஸோ கால் கீழே வச்சாலே ஓடிடும் அந்த பாம்பு. அதை பாருங்க, நான் கிட்ட போகிறேன், நம்மளை பார்த்தோன்னே ஓடுது பாருங்க. நம்ம கால் கிட்ட தான் வருது வருது பாருங்க. ஆக்சுவலாக மூணு நாள் உழைப்புங்க இந்த மீன் பிடிக்கிறது. ஒரு ரெண்டு நாள் இன்ஜின் வாங்கிட்டு வந்து மோட்ரு வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டாக போச்சு. இன்றைக்கி தான் வந்து இது நம்மளுக்கு முடியுன்றது இருக்குங்க. உள்ளே எவ்வளோ மீன் இருக்குன்னு தெரியல. நல்லா அலசுதானா அதை பாருங்க, அந்த இடத்துல சரியாக அலசுது பாருங்க. என்ன மீன் அலசுதுன்னு தெரியல. டேங்க் கிளீனரா வெறாலா விலாங்கா என்னன்னு தெரியல. ஸோ வந்து ஃபைனலாக நம்ம பார்த்துருவோம் இதில் எவ்வளோ மீன் இருக்குன்னு. லாஸ்ட் டைம் இதில் மீன் பிடிச்சி போட்டதே ஒரு நண்பர் சொன்னார், கடையில் வாங்கிட்டு வந்து பிடிச்சி மீன் விட்றீங்களா அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்றதை உங்களுக்கு காட்டுறதுக்கு தாங்க நான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். முதல்ல பார்த்துருவோம் இன்றைக்கி எவ்வளோ மீன் இருக்குன்னு. ஓரளவுக்கு இறைச்சதுக்கு அப்புறம் அந்த பக்கத்தில் உள்ளதை இந்தாண்ட ஊற்றிட்டு இருக்கோங்க. ஏன்னா வந்து அதில் இருக்கிற தண்ணி ரொம்ப ஸ்லோவாக தான் அந்த வழியாக போகுது. இறச்சிட்டேன்னா ஈஸியாக இருக்கும்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் இந்த ஒரு சிலேபி ஒன்று வந்து நிற்கிது பாரு பாருங்க. ஒரு சிலேபி, சின்ன சிலேபி, ஆனால் அது ரொம்ப சின்னது.
மேலே போ, நீ மேலே போய்.
ஆ நீ வெரசு வெரசு நீ வெரசு விரால்னு ஒன்று வருது பாருங்க. அது விரால் அந்தாண்ட போகிறது. எல்லாம் டேங்க் கிளீனர் தாங்க. அதோ பாருங்க பெரிய விரால், அதோ ஒரு விரால்.
போதும்டா, இங்க வழிஞ்சிட்டு வருது போடா போடா நீ போட போட மேலே.
சரி, நான் போய்ட்டு மோட்டர் ஆஃப் ஆன் பண்ணி விட்டுறேன். இந்த பையன் பார்த்த வேலையை பாருங்க. அதுக்குள்ளே தூக்கி ஒரு வரா மீனை தூக்கி உள்ளே போட்டான். இருங்க, அதை நான் போடுறேன், இரு. போடுவியாம்மா? அப்படிப்பியா?
நான்லாம் பிடிக்க மாட்டேன்.
அது இப்படி பிடிச்சா அமைங்கிரும். இதுக்குள்ளே போட்டுருவோம்.
எங்க அம்மா தான் பிடிப்பாங்களே.
ம் வரேன் வரேன். இந்த பக்கத்தில் எல்லாமே டேங்க் கிளீனர் தாங்க. பெரிய மீனே இந்த இடத்துல எதுவுமே இல்லை இந்த பக்கத்தில். இந்த பாருங்க, சிலேபி ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, அவன் கால் பக்கத்தில் எவ்வளோ பேர் விரால் தூங்க துடிக்குது பாருங்க. எவ்வளோ பெருசு பாருங்க.
ஆ ஐயா
இறக்கலடா இறக்கலடா, ஆஃப் பண்ணிடுமா. அங்கே பாருங்க, மாயா காட்டுறா. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய விரால்னு. கையில் போட்டுறா மாயா, அழுத்துறா மாயா. ஓகே விடு விடு. ஆ அதுவே இருக்குது பாருங்க மாளிகையில். இந்த பாருங்க எவ்வளோ பெரிய விரால் பாருங்க.
சரி போதும்.
எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கிலோவாவது இருக்கும். நல்ல சைஸ் விரால். முதல் விரால் சிலேபி, ரெண்டாவது அதுவும் விரால் தானே. இதுவும் விரால் தான். இது தாங்க மூணு நாளாக கஷ்டப்பட்டோம்.
இதில் போடு மீனெல்லாம்.
எதில் போடு? ஏன்?
தண்ணி அரைக்கிறதுக்கு எது வேணும்? ஆ கேட்டா அந்த வாலி
சரி சரி.
அதுல ஒண்ணு இருக்கு.
அந்த வாலி எடு இருந்தா அப்படி எடு.
என்ன இருக்கு? இருக்கா? ஆ இருக்கு இருக்கு. பார்த்து பார்த்து பார்த்து. ஆட என்ன வட்டம் காட்டு போடுறாரு.
தூக்கி எங்க வா, நீங்க பார்த்துட்டு அதை தூக்கி மேலே
நான் பார்க்குறேன் பார்க்குறேன் போ. இந்தா நான் தான் சொல்கிறேன். இங்கே பாரு மாயா, தலைவனா. ஏய் இங்கே பாரா.
குடி
ஏய்
கேமரா போட்டு வந்து இதில் ஏறிட்டு எப்படி இருக்கிறீங்க? அது உள்ள
ஏய் எனக்கு வழுக்குதுடா மாயா. இது ரெண்டுக்கு. ஆ ஆமாம்.
இதில் எதுவும் உந்துதா? அதுக்கு தான் தூக்கி இப்படி வைக்க சொன்னான். நான் வந்து கேமரா பிடிக்க சொல்லல, இதை எதுக்கு வைக்க சொன்னேன்?
ம் சரி விடு விடு. ம் எவ்வளோ வேட்டைப்பட்டுருச்சு பாருங்க அந்த மீன் நம்மளை போட்டு.
நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு
என்ன விலாங்கா விராலா? ஏதாவது அமைப்பான போஸ்ட் கிடச்சா சொல்கிறா.
பணமாட்டம் வருது.
காட்டு. பணம் மட்டும் இதுவா? சென்னல் சென்னல் தானே? பார்க்கவே முடியலடா. ஒரு நேரத்தில் அரிதாக இருந்துச்சு இந்த மீனாட்டு. நம்ம கஷ்டமாட்டோம்.
இந்தா குடி, ஒன்றா அதை எடுத்துருவா. நான் ஏறி ஏறி வந்துட்டு இருந்தேன்.
காட்டு
திடீர்னு பட்டுன்னு போட்டு இது முடிக்கணும்.
எப்படி துள்ளுது.
கேமரா இங்கே வா, இந்தாண்டா. நான் குடு குடு தொட்டியில் கொண்டு வரணும். இந்தாண்ட வந்து அது வந்தானா தூக்கி கொடு.
ஆ
ஒரே முட்டை இருக்கக்கூடாது மீன். இதான் பண்ண மாட்டேன்.
காட்டு, கையில் காட்டு. மக்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பாரு. இதுதாங்க.
போதும் போதும், நான் பா காமிக்க முடியாது, அங்கே போய் பார்த்துக்கலாம்.
ஆ
போட்டு
அது வந்து அதோட இனத்தை அழிச்சதே இதுதான்டா. டேங்க் கிளீனர் தானே. ஒன்றுத்த விடுது அது
சரி, இந்த தண்ணி எந்தாண்டா இருக்கும்?
இல்லையா? அதில் எதுவும் நல்லா பார்த்துட்டியா? ஒரு எல்லாம் டேங்க் கிளீனர் வருங்க. இதெல்லாம் டேங்க் கிளீனர் வேஸ்ட்டு தான், ஒன்றுமே பண்ண முடியாது. ஏய் பாம்புடா.
இங்க இங்க
ஏய் அதான் அந்த போயிடுச்சு போயிடுச்சு இந்தாண்ட போயிடுச்சு. வரும் வரும், அதோ நிற்கிது.
இங்க நிற்கிது, தூக்கி மேலே கடை பாம்பு கரெக்டாக இதில் மாட்டிக்கிச்சு.
ஸோ வந்து இந்த இடத்துல ஏய் ஏய் இங்கே பாருடா.
ஏய், இங்க
பொறுமை பொறுமை பொறுமை, அங்கே பாருங்க. மலைங்க மலைங்க, பெரிய மலை பெரிய மலை மாட்டிக்கிச்சிங்க.
சவுண்ட் சவுண்டு கொடுக்காதீங்க. வந்துதாடா அது
இதில் போடு, இதுக்குள்ள போடு, வலை கூட போடு, வலை கூட போடு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்குள்ள போடு.
எனக்கு
நல்லா ஒரு சைஸ் வரால் இப்போ தாங்க மாட்டிச்சு. பார்ப்போம் உள்ளே வேறு என்ன இருக்குன்ட்டு. மோட்டரெல்லாம் ரொம்ப தண்ணி இழுக்க முடியல இன்ஜினால், அதனால் கொஞ்சத்தை வாரி ஊற்றுறோம் தாண்ட. அடுத்த விரால். இப்போ நீ இறச்சி ஊற்றுற அந்தாண்ட மீன் போயிடாதாமையா?
போனா போய் பிடிச்சி வந்துட்டான்.
அங்கேருந்து தூக்கி போட்டதில் சின்ன சின்ன கெண்டை குஞ்சு, அப்புறம் ஒரு டேங்க் கிளீனர் தாங்க மாட்டியிருக்கு. ஆ இதை பெருசாக வந்து பிடிச்சிட்டோம்.
அதோட ஜோடி போல் இருக்குல்ல. கட்டு
போஸ்ட் கொடுக்க டைம் இல்லை ராஜா.
இது சும்மா தூக்கி கட்டுறா சும்மா.
நாலு பேருக்கு வந்து உனக்கு புரியாது.
சரி, ஓகே ஓகே, கீழே விட்டு பார்த்துப்போம் அப்புறமா. நல்லா பெரிய சைஸுங்க, அதோட ஜோடி போல் இருக்குது. காசு கொடுத்து வாங்கிட்டு வந்ததுக்கு ஒர்த்து தாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. கல் தானே? எப்பா எவ்வளோ மீன் பாருங்க. இதோ விரால் நிற்கிது பாரு, இதோ நிற்கிது பாரு.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
பாருங்க, இது விரால் தெரியுமா? இதோ இந்த இடத்துல விரால் கை கையெடுத்து பாருங்க, அந்த இடத்துல சரிதா, அது விரால். இது பாருங்க, இது விரால்.
எப்படி இடத்துல போடு.
தூக்கி போட்டு தூக்கி போடு. சிலேபி
இந்த அடி இருக்கு.
போடு போடு, கரெக்டாக இருப்பான். ஆ அதான் இருக்கு, இதான் விரால்.
போ, நிறைய வரும். எட்ட தவத்தையும் மூஞ்சில் தள்ளிடுவான்.
நீ போடு, நீ போடு, பரவாயில்ல. இல்லை என்னடா இது? ஆக்சுவலாக மாயா நல்லா மீன் பிடிப்பாங்க, அவனுக்கே வந்து ஆட்டம் காட்டுதுன்னா பார்த்துங்க. அது ஒரு விரால், அது ஒன்று. அதுவாக வந்து மாட்டுது பாடுறா, என்ன பிடிச்சிக்கோன்ட்டு. நல்ல தண்ணியாக இருந்தால் இந்த அளவுக்கு வழுக்காதுல்ல மாயா?
எல்லா தண்ணியும் இருக்கும். ஜிலேபில் எடுத்து போட்டாங்க. நானே
பெரிய குச்சி வேணும் ஆனால் இல்லை. ஒரு நுனியில் ஒன்று இது குட்டி
இது ஏன் கொண்டாந்து
பிடிக்கிறேன். எல்லாம் டேங்க் கிளீனரையும் மேலே தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அது துடிக்குது பாருங்க, எல்லாம் டேங்க் கிளீனர் தூக்கி எறிகிறதெல்லாம். இது உள்ள பள்ளம், அதுக்குள்ளே ஒரு ஆறு ஏழு அடி பள்ளங்க அந்த கேப்புக்குள்ளே. அதுலேருந்து இது தண்ணி இறங்கிட்டே தான் இருக்கும் நம்ம வார வார. இந்த ஒரு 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 ஆள் அப்படியே வாலி உடைக்க ஒரு வாலி உடைக்க ஒரு உள்ளே போவோம்.
வேலையோட புரியுது.
நம்ம ஒரு வாட்டி குளத்துல பிடிச்சோம்ல நம்ம பெரிய விரால் ஒன்று நம்ம குளத்துல, பெரியவங்க குளத்துல. சரி சரி சரி. ஆக்சுவலாக இறச்சது எவ்வளோ டேங்க்லேருந்து மேலே வந்து கிடைக்குது பாருங்கள். இதோ ஒரு விரால் பாருங்கள், பெரிய விரால் தெரியுதா? அதை பாருங்க, இதோ இது பாருங்க, சைஸாக பாருங்கங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோ இருக்குங்க, குறையாம ஒரு கிலோ இருக்குங்க. அடித்து சொல்கிறேன், ஒரு கிலோ இருக்கும், அடித்து சொல்கிறேன். அங்கே பாருங்க, ஒரு கிலோ விரால். சால என்ன துள்ள துள்ளுதுடா. ஐயோ அப்பா, இங்கே காட்டலாம். இங்கே பாருங்க, ஏ காட்டுமாயா ஐச்சாடா பார்த்து பணம் இது டேங்க்லின் அது. இந்த ஒருத்தன் ஏறுறான் பாருங்க, இந்த பாருங்க, சின்னது தான் இதெல்லாம்.
ஏய், தள்ளி விடு போயிட்டு.
ஆ விடு,
எனக்கு வரைக்கும் நிக்க பயமா இருக்குது.
நீ எதுக்கு போன் வச்சிருக்க? அதுல video எடுத்தா
ஆ, நான் நல்லா ஃபோன் தான் வச்சிருக்கேன்.
என் போன் எதுக்கு சாம்பிராணி போட வச்சிருக்க?
சாப்பாடு போடுவாங்க.
திட்டாதடா.
நல்லா கிட்ட இருந்தா அது பளிச்சுன்னு தெரியும். ஒன்னதான் எடுத்து காட்டுறேன்.
என்ன விளையாட்டு காட்டுது? இதை கொல்றதுக்கு வழியே இல்லையாடா இந்த டேங்க்லினை அழிக்கிறதுக்கு?
சாவாது.
என்ன வழி? எதுவுமே பண்ண முடியல. ஒரு நேரத்தில் கடையில் காசு கொடுத்து வாங்கியிருக்கோண்டா அதை நம்ம. இப்போ என்னென்னா அதை கொல்ல முடியாமல் இருக்குது பாரு, இப்போ அந்த அளவுக்கு பெருக்கும் பாருங்க. உள்ள எவ்வளோ ஆழம் வருது பாருங்க, கல்லும் வருது பாருங்க. அப்பா கிட்ட போனாலே சேரடிக்குது, போனெல்லாம் சேராயிடுச்சு.
ஏய் மைத்தடா, மைத்தடா இது.
காட்டு மைத்தியா, எப்படிடா மைத்து வந்துச்சு காட்டு? எப்படி வாய்க்காலில் மைத்து வந்திருக்கோம்? ஏய் இது வந்து விஷம் தான்டா மாயா இது. ஏ ஆமாண்டா, வேற ஆள் நினச்சோம் பாருடி மைத்தர.
மைத்த மீன் ஒன்று நிற்கிதுங்க, பார்த்துக்கோ. மாற்றி கீத்தி வச்சு பிடிச்சது அதான் அதான் அதான்டா மைத்த. அடி அட்ரா அப்படியே அடி. இங்க பாருங்க மைத்த மீன். ஆக்சுவலாக அந்த மீன் வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஏதோ ஃபுட் பாய்சன் ஆகிடும் பாய்சன்னு சொன்னாங்க. அதனால் வந்து இதெல்லாம் நம்ம சாப்பிட்றது கிடையாது. இதான் மைத்த மீசை இருக்குது பாருங்க.
இங்கே மோரக்கட்டேன், இங்கே கே ஜூம் பண்ணிடு.
ரொம்ப கஷ்டம்தாங்க இதில் மீன் பிடிக்கிறது. ஏன்னா இந்த கட்டை இருக்கிற போசை பாருங்க, எப்போ சாயின்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது கட்டை.
ஏ அந்தாண்ட போயிடக்கூடாது ராஜினே, சொல்லிட்டேன் அவரை.
அதை வந்துச்சு, நான் பார்க்குறேன் பார்க்குறேன். இதோ உன் கால் கிட்ட இருக்குது.
கஷ்டப்பட்டு தள்ளிட்டு இருக்கேன், அந்தாண்ட விட்டுறக்கூடாது.
தண்ணி அடிச்சுன்னா பிடிச்சிடலாம். இப்போ உன் கால் கிட்ட இருக்கிறது ரெண்டு இருக்குது, உன் கால் கீழே இருக்குது. ஆ இதோ ஒரு மாயா, அதான் பாரு.
அந்தாண்ட மட்டும் போக மாட்டேன்.
இதோ பாருங்க விரால், பாப்பா எல்லாம் விரால். இங்கே பாருங்க, இது இதுவும் விரால், இதெல்லாம் விரால் தான், எல்லாமே விரால் தான், எல்லாமே விரால் தாங்க. சைஸை பாருங்கங்க. மூணு நாள் கஷ்டப்பட்டதுக்கு பலன் தான். ஆ சரி, ஒரு மீன் கூட கஷ்டம் கொடுக்காம மாட்ட மாட்டேங்கிறாடி. பார்த்து நீ கையில் கீழே எதுவும் கீறிக்காத, பொறுமையாக பண்ண, அவசரப்படாத.
கொண்டு நினச்சா கொண்டு வாங்க எல்லாத்தையும். உயிரோட வேணும்னு தான் சொல்லாம இருக்கேன்.
ம் ம் இரு ஒரு நிமிஷம். ஆ இதை இருக்கு பாருங்க, வா. இந்த பாருங்க தலைவர் வர
இங்கே நீ இங்கே இரு. ரெண்டு கடைக்கு.
ரெண்டு இருக்கு பாருங்க. பார்த்து விரால் அது.
ஏய் போச்சா?
ஐ
போக மாட்டாரு.
நான் என்ன பாலத்தை அடிச்சுட்டு உடனே வந்துட போகிறேன், வேற என்ன வேலை?
சரி சரி உடனே, ஏன்னா அப்புறம் அந்த ஆளு காசு தரணும் அதுக்கு தான்.
எல்லாம் கெண்டை குஞ்சு. இந்த பாரு, அது விரால்.
சரி அப்போ செட் போய் எடுத்துக்க, ஏன் அப்புறம் கேட்டிக்க தூண்டி போடுறாங்கல்ல.
ஃபைனலாக வந்து எல்லா மீனையும் பிடிச்சாச்சுங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, எல்லா மீனையும் பிடிச்சாச்சுங்க.
எல்லாம் கிளம்பிடியா என்ன
எங்கே வரேன் வரேன். எல்லா மீனையும் பிடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பிடிச்ச மீனை அந்த தொட்டிகளை தான் விட்ருக்கோம். இது ஆக்சுவலாக வீட்டு தொட்டி. அவங்க காட்டுற பாருங்க உள்ளே அப்படியே மேயிறதெல்லாம்.
தண்ணி இருக்குதா?
நான் எடுத்து விடு எடுத்து விடு.
எடுத்துக்கலாமா?
ஸோ தண்ணியை வந்து அந்த தொட்டியில் உள்ள தண்ணியை ஃபில்டர் பண்ணி எல்லா மீனையும் காட்டுறோம். இதை பாருங்கள், தலைவனை பாருங்கங்க, எவ்வளோ பெருசுன்னு.
தண்ணி குறைய குறைய எவ்வளோ மீன் உள்ளே இருக்குன்னு பாருங்கள். எப்படி பார்த்தாலும் பத்து கிலோ மீன் இருக்குங்க. அது பாருங்க எப்படி துள்ளுது பாருங்க.
சொல்லக்கூடாது, செஞ்சிடணும்.
இல்ல இல்ல இரு. இல்ல இல்ல வீட்டுக்கு தான் சமைக்க.
பேசுறையாட்டி தண்ணி வடிஞ்சிடும், துள்ளிடும். பெரிய கல் பார்க்கலாம் நல்லா.
நான் ஏதோ
நோ போயிடுச்சா?
ஆஞ்சி உயிரா தானே இருக்கு.
ஆறா போயிடுச்சா?
தோருக்கு தோருக்கு தோருக்கு
தொட்டியில புடிச்சு விட்டுரு.
அந்த போல இருக்குது.
விளாங்கு விளாங்கு தோருக்கு பாரு.
அந்த சந்தில ஏதோ ஒண்ணு வந்து
போகாதுடா அது.
ஒரு மீன் ஓட்டு பாரு.
பாருங்க சைஸ் பாருங்க, சரியான சைஸு, சரியான சைஸ் மீன்.
ஓ ஒரு மீன் ஓட்டு.
ஸோ ஃபைனலாக எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ இருக்குன்னு.
ஏன்
இந்த நம்பர் இந்த
ஓ அது செத்துருண்ணா, அவ்வளோதான்.
கட்டு வாய வள என்னடா இது வாயே? அரே சீ, என்ன வேட்டை கட்டுறது எவரா?
தெரியுதா?
சரியான சைஸ் வராளுங்க அந்த வராது.
ஏய்,
ஓ பாம்பு மாதிரி போதுடா டேய்.
ஆ சொல்லு. ஆ ஆ என்னது?
ரொம்ப அலப்பறை பண்ணுது மீன்
மூஞ்சில தான் இருக்குது, என் மூஞ்சில காட்டுறேன்னு. ஆ
எலாங்கு.
ஆமா, வாய்க்கால புடிச்சிட்டு வந்தா ஊத்தாங்க. பேசுறதுக்கு உனக்கு உழ மாட்டேங்குது, என்ன தெரியல செல்ல.
அப்படி நான் லேசா அப்படி
ஆ பார்சல் பண்ணி அனுப்புவா.
அவன் பிடிக்கிறான் பாரு ஒரு ஒரு கையில் போட்டு போட்டுன்னு.
நான் பேசுறது உழுதா மீனா?
ஐயா கொஞ்சம் வந்து அப்படியே உள்ளே வந்து கொஞ்சம் பிடிச்சி போட்டுறா வாடா.
தண்ணியில நானே பிடிச்சிருவேன் வந்து.
தெரியுதா?
நான் ஓட்ட ஓடுறோம், இந்த ஓட்டையா இருக்கலாம்.
ஆ சொல்லு தர்ஷன்.
என் கால் வைக்கிறேன், என் கால் சைஸ் பாருங்க, இந்த மீன் சைஸ் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த பாருங்க என் கால் சைஸும் இந்த மீன் சைஸையும் பார்த்துங்க.
அது நான் உனக்கு ஏட்டமா இருக்கு.
ஆ
என் கால் சைஸும் இந்த மீன் சைஸுக்கும் பாருங்க இருக்குன்னு.
ஆ தண்ணிலாம் வடிச்சு வடிஞ்சிருச்சு,
நானா வடியும் தண்ணி.
திறந்து விட்டாச்சு.
கஷ்டப்பட்டதுனால தான் முடிஞ்சுது.
இப்ப ஆயிரத்துக்கு எடுத்துட்டு போறாங்க.
எல்லாத்தையுமே வா.
பாதி விட்டுரும் உங்க குட்டியில போயிட்டு.
நான் ஃபைனலாக உங்களுக்கு காட்டுறேன், எல்லாத்தையும் பிடிச்சிட்டு கீழே கொட்டிட்டு காட்டுறேன்.
வா, ஒரு நாளைக்கு வரேன்.
நோ பெட்டர் இதை வச்சிருக்கேன். சரி வரேன். ம்
இல்ல வரையா? ஊர் கிளம்பி வரையா?
ஆ
ஆ.
பாரு ஃபைனலாக வந்து விரால் சாக்லேட் எடுத்து போட்டுரு.
சரி பெருசெல்லாம் தனியாக போடுறோம்.
ம் விலாங்கியும் உள்ளே போட்டுரு.
ஸோ வந்து ஃபைனலாக நம்ம video முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கோம், நீங்களே பாருங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் உள்ள பெல் பட்டனே அழுத்தினீங்கன்னா தான் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான video நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். இனிமேல் அதை உங்களுக்கு தவறாமல் காட்ட முடியும். வரேன், பாய்.